வந்துவிடே அல்லது மௌனமாகவே அவருக்கு அதிகமாக கோபம் கூட வருவதில்லை சில நேரத்தில் கோபம் வந்தாலும் அதை வெளி காட்டுவது இல்லை கோபம் என்பது எல்லோருக்கும் இயல்பாக வரக்கூடியது தான் சில சமயங்களில் சற்று கூடுதலாகவே வர இருக்கும் அதை நீ பெரிதுபடுத்தாமல் இருக்க வேண்டும் தவறு செய்தால் தான் விட்டு கொடுத்து போக வேண்டும் இல்லை உறவு நீட்டிக்க வேண்டும் என்பதற்காக விட்டு கொடுத்து போகலாம். உங்கள் இருவரையும் ಮುಂದೆ சேர்க்கவே உன் அப்பா நான் போராடி கொண்டு இருக்கின்றேன் பிள்ளையே. இப்பொழுது இருக்கும் நேரமும் காலமும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் அவை அனைத்தையும் நான் சரி செய்து அவர்கள் உன்னை காஇயப்படுத்தும் போது அதை நினைத்து நீ கவலைப்படாதே நீ நேசிக்கின்ற உறவு உன்னை பட்சி உயர்வாக தான் நினைக்கின்றது நீ இல்லாமல் அவரும் இல்லை என்ற முடிவை அவரும் இப்பொழுது எடுத்து விட்டார் தங்கமே கூடிய விரைவில் உனக்காக உன்னிடமே வர போகின்றார் அனைத்து தவரிகளையும் அவர் வரும் இரு சந்தோஷமாக முருகா